ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ரிப்பீட்டடாக வந்து உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க. அதை பற்றி நான் கண்டிப்பாக வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அதான் ஒரு கஷ்டம் வர ஆரம்பிச்சிச்சுன்னா தொடர்ச்சியாக வீட்டில் கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தான் இப்போ எனக்கு வந்து படிச்சுட்டு வேலைக்கு போக முடியலேன்ற வருத்தம் ரொம்ப அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது எனக்கு வந்து காலையிலேருந்து நான் அழுதுட்டு தான் இருந்தேன். எவ்வளோ தான் நம்ம சிரித்து பேசினாலும் வீட்டு கஷ்டம்னு ஒன்று வந்துருச்சுன்னா அது நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. இப்போ வீடு வந்து ரொம்ப குழப்பமாக இருக்குது. எல்லோரும் பிரிஞ்சு போகிற அளவுக்கு இப்போ வந்து சண்டை பெருசாகுது ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேருந்து எனக்கு வந்து யூடியூப் வந்து ஒரு மன ஆறுதல் தான். என்னோடய கஷ்டத்தை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நீ உங்கள் எல்லாரையும் நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டாக சொந்த பந்தமாக தான் நினச்சிக்கிறேன். நம்ம வந்து கஷ்டத்தை ஒருத்தவங்ககிட்ட சொன்னாலே கொஞ்சம் நேரம் பாரம் குறையும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் இந்த பணம் சம்பாதிக்கிறத தயவு செஞ்சு எல்லாம் குடும்ப கதையை பேசி பேசி பணம் சம்பாதிக்கிறேன் அப்படி மட்டும் சொல்லிடாதீங்க. ஒரு நாலஞ்சு பேர் கரெக்டாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறீங்க. அக்கா உங்கள் கஷ்டத்தெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணிக்கிறீங்க, உங்ககிட்ட நடக்கிற விஷயத்தெல்லாம் எங்ககிட்ட சொல்லிக்கிறீங்கன்னு அது உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி கூட நீங்கள் வச்சுக்கோங்க. அதுதான் உங்ககிட்ட ஒரு சஜஷன் கேட்குறதா நினச்சிக்கோங்க இந்த வீடியோவை. என்ன பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து படிச்சுட்டு வேலைக்கு போகிற அந்த ஃபீல்டு தான் பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மளிகை கடையே என்னால் பார்க்க முடியும். பட் எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் இருக்கும்ல, மல்லி படிச்சுட்டு மளிகை கடை பார்க்கக்கூடாதா அப்படிலாம் கிடையாது. அதில் போதுமான வருமானம் வராது. மளிகை கடையை தம்பி நான் வயிற்றுல வச்சுக்கிட்டு அந்த ஒரு வருஷம் பார்த்ததுல பணம் நிறைய எடுத்தேன். ஆனால் உழைப்பு வந்து ஒரு ஆளாக ரொம்ப போடணும் ஃப்ரெண்ட்ஸ். உழைப்புன்றது சாதாரணமாக கிடையாது. நான் கஷ்டப்பட்டு படித்தது எதுக்கு? கொஞ்சம் கஷ்டப்படாமல் சம்பாதிக்கிறதுக்காக தான். நான் இப்போ இன்ஜினியரிங் வேலைக்கு போனேன்னா ஈஸியாக சம்பாரிச்சிட்டு வந்துடுவேன். ஈஸி மீன்ஸ் அங்கே எனக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், எல்லா வேலையிலும் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். பட் அந்த அளவுக்கு என் உடம்பு வந்து வற்புறுத்தி நான் செய்ய போகிறது இல்லை. என்னோடய மூளையை வந்து நான் வற்புறுத்தி செய்ய போகிறேன். இப்போ எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லை சரிங்களா. சைனஸ் இப்போ தண்டு வடம் வளைஞ்சு இந்த இடத்துல சதை வளர்ந்துட்டுருக்கு. அது ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கும் சூழ்நிலை இப்போ இல்லை. மருந்து கொடுத்து நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா தெரியும், இங்கெல்லாம் வந்து நல்ல டாட் டாட்டாக இதெல்லாம் வந்துருச்சு. அது பத்தாதுன்னு இந்த மாதிரி தினசரி ஒரு டவல் ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபுல்லாக சளி சிந்தி வச்சுக்கிட்டே இருப்போம். அப்படி இருக்கும்போது இதை நான் சரி பண்ணிக்கிட்டு ஒரு குனிஞ்சு வெயிட்டு தூக்க கொள்ள எல்லாமே கஷ்டமாக இருக்குது. இது எல்லாமே என்னால் முடியும், மல்லிகடையை பார்க்க முடியும். வீட்டில் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா வந்து என்ன சொல்கிறாங்க, நான் தனியாக டெய்லரிங் நான் பண்ணுறேன். அவங்க சொல்யூஷன் உண்மையாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்ட் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு பிடிச்ச வேலை அவங்க பண்ணுறாங்க. அதை கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்காரர் வந்து சப்போர்ட் பண்ணணும். மல்லிகை கடையை குழந்தைய தூக்கிட்டு போய் தம்பியை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வீடியோ ரெடி பண்ணுறது கூட உண்மையாக சொல்கிறேன், என் பொண்ணு வந்து குழந்தைய அந்த பக்கம் பார்த்துக்கிறா ஃப்ரெண்ட்ஸ். நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன வேலை செய்கிறதா இருந்தால் கூட அந்த பக்கம் பார்த்துக்கணும். தம்பி வந்து கொஞ்சம் தூங்குறதால நான் வந்து பக்கத்துலேயே இருமா, எழுந்தோடனே கூப்பிட மாட்டேன். விளையாடுறதா இருந்தால் நான் வீடியோ எடுக்க மாட்டேன். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை தான். கடையில் இப்போ நான் வந்து ஒரு அரிசி போடுறனோ இல்லை பருப்பு போடுறனோ ஏதோ ஒன்று அளந்து போடுறேன்னா தம்பி பிடிச்சி பிடிச்சி இழுத்துகிட்டே இருப்பான், எல்லாத்தையும் கொட்டிகிட்டே இருப்பான். இப்போ ஒரு ரூபா ரெண்டு ரூபா லாபம் கிடைக்குதுன்னா இவனே வந்து மொத்தத்தையும் வீணாக்கிடுவான். கருத்து தெரியாத குழந்தை. அவனை கடையில் வச்சுட்டு கண்டிப்பாக கடையை வந்து என்னால் பார்க்க முடியாது. வீட்டுக்காரர் வந்து இப்போ வேலைக்கு ஆள் வச்சுருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆளை வச்சு இவர் வந்து வீட்டில் காலையிலேருந்து டெய்லி பாப்பா ஸ்கூலில் விட்டுட்டு வந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. இப்போ ஒரு ஒரு வாரமாக அவருக்கு உடம்பு ரொம்ப முடியல. வெயிட்டு தூக்கி தூக்கி தண்ணி கேன் தூக்குறது சாதாரண இல்லை, அவ்வளோ வெயிட்டு தூக்கணும். முடியாதால அவர் வந்து வீட்டுக்கு வந்துட்டு வீட்டிலேருந்து கால் பண்ணி பண்ணி பேசி தண்ணி கேன் போட சொல்கிறாரு. ம பல மனக்குழப்பத்தில் இருக்கார். ஒரு பையன் எங்களை ஏமாற்றிட்டு போயிட்டான் நான் சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு லட்சம் கட்டினாரு, ரெண்டு லட்சம் கட்டினாரு, இப்போ பதினஞ்சு லட்சம் கடன் வாங்கி கட்டியிருக்காராம் ஃப்ரெண்ட்ஸ். இது எந்த அளவுக்கு மனவேதனையை ஏற்படுத்தும் யோசிச்சு பாருங்க. உதவி செய்யலாம், நமக்கு மிஞ்சினது தான் உதவி. நீ உதவி செஞ்சு குடும்பத்தை வந்து பாதிக்கப்பட்டுட்டு வீட்டில் வந்து சண்டை போட்டு கஷ்டப்படுத்துனா அது எங்களுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும். இப்போ அக்கா சைடும் அழுவுறா, நானும் அழுவுறேன். அப்போ இப்போ இந்த லைஃப் என்ன எப்படி கொண்டு போகிறதோன்னு ஒரு பயம் வருது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தைரியம் இருக்குது, ஆனால் எனக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை குழந்தை வந்து அவன் தெம்பாக இல்லை, ஒரு ஆரோக்கியமாக இல்லை, அதுக்கு இந்த வயசுக்கான வெயிட்டும் இல்லை, அந்த ஒரு ஆக்டிவிட்டீஸ் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து அந்த வெயிட் வந்து அவனுக்கு இன்னும் வரல. அவனுக்கு சளி உடம்பு, என்கிட்ட இருந்து அவனுக்கு வந்துச்சா என்னன்னு தெரியல. அவனுக்கு ரொம்ப சளி உடம்பு, நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்லி குழந்தைய தேத்தி கொண்டு வந்திருக்கேன். அதனால இன்னொருத்தவங்களை வச்சு என்னை குழந்தைய பார்த்துக்க வச்சுட்டு வேலைக்கு போக முடியல. நான் என்ன சஜஷன் பண்ணி கேட்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைய வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, குழந்தைய நீங்கள் பார்த்துக்கோங்க மாமா, நான் மளிகை கடையை பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். நான் எப்படி பார்த்துக்க முடியும் அப்படி எல்லாத்துக்கும் ஒரு கேள்விக்குறி பண்ணால் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் குடும்பத்தை ரன் பண்ணுறது? எனக்கே காலிலேருந்து யோசிச்சு யோசிச்சு மண்டையை வந்து வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த வீடியோ வந்து அவர் பார்த்தா கூட பார்க்கட்டும், அவர்கிட்ட பேசி புரிய வைக்க முடியல. ஆமாம், யூடியூப் எனக்கு வந்து யூடியூப் ஒரு நம்பிக்கையாக நான் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நம்பிக்கையை ஆமாம் யூடியூப்பில் என்ன வந்தது, ஒரு பத்தாயிரம் பேர் பார்க்குறாங்க, ஒரு வீடியோ பத்து பேர் கூட லைக் பண்ண மாட்டுறாங்க, அதில் ஏழு ரூபாய் எட்டு ரூபாய் கிடைக்குது உட்காந்து. இந்த பணம் அப்படின்றத விட ஒரு நாள் சடனாக ரீச் ஆகிடுது அப்படின்னா அன்றைக்கி கண்டிப்பாக இதில் சம்பாதிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சும்மா நான் ஏதோ என் மன கஷ்டத்தை சொல்லி வீடியோ போட்டுன்னு வந்தே இன்றைக்கி ஒரு ரெண்டு மாதம் சம்பளம் எடுத்திருக்கேன். ஒரு வேளை நல்லா ரீச் ஆச்சுன்னா ஒரு நாள் நம்ம கடை அடிக்க யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இருக்காதா அப்படின்ற இதுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி. கடை பார்த்துக்கிறேன்னு நான் சொல்கிறேன், என்னோடய எல்லா கஷ்டத்தையும் தாண்டி நான் கடையை பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன். குழந்தைய பார்த்துக்க முடியாதுன்றதுக்கும் முற்றுப்புள்ளி. அக்காவுடைய ஒரே பதில், குழந்தைய பார்த்துன்னு கடையை நடத்தணுமா. எங்கள் அக்காவோட குழந்தைங்களாம் பெரிய பெரிய பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எங்கள் மாமியார் எல்லாம் சேர்ந்து வளர்த்து கொடுத்தோம். அவங்க வந்து கொஞ்சம் மைண்டு டிஸ்டர்பன்ஸில் இருந்ததாலே அவங்கள மோஸ்ட்லி வளர்க்க முடியல. அவங்களால வளர்க்க முடியாது அப்படிலாம் இல்லை, குழந்தைங்க மேலே அவங்களால இன்ட்ரெஸ்ட் காட்ட முடியாமல் போனதுக்கு ஒரு ரீசனும் நான் தான். ஏன்னா இன்னொரு தங்கச்சி வந்துட்டா நம்மளாம் லைஃப் ஸ்பாயில் ஆகிடுச்சி. அந்த கல்யாணம் பண்ணி வச்சதும் அவங்க தான், இருந்தாலும் கஷ்டத்தை அனுபவிச்சுக்கணுதும் அவங்க தான். குழந்தைங்களாம் வளர்த்து விட்டுட்டோம். பிள்ளைங்க வந்து நாலாவது, அதாவது ரெண்டாவது குழந்தை நாலாவது படிக்கும்போது தான் இவங்க கடன் ஒன்று உட்காந்தாங்க டெய்லர் கடையில். நாலாவது படிக்கிற குழந்தை எல்லாமே சாப்பிட்டுக்கும், எல்லாமே அவளே பார்த்துக்குவா. அந்த வயசில் தான் இவங்க வந்து கடையில் உட்காந்தாங்களே.
எனக்கு கை குழந்தைய வச்சுன்னு கடையில் பார்த்துக்க சொன்னாங்க. எத்தனையோ பேர் கை குழந்தைய வச்சுன்னு கடையை பார்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலன்னு சொல்ல. எங்கள் கடை எப்படின்னா காலைல ஆறு மணிக்கு திறந்தா பதினொன்றரை வரைக்கும் நான் கடையிலே இருக்கணும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். தம்பி வயிற்றுல இருக்கும்போது பசி பயங்கரமாக எடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க கோச்சிட்டு தனியாக போயிட்டாங்க, கடையை பார்த்துக்க மாட்டேன்னு. எங்கள் அக்கா அப்படியே பயங்கர பசி, அப்படியே மயக்கெல்லாம் வரும். எங்கள் வீட்டுக்காரர் தண்ணி கேன் போடணும் போடணும்னு அவர் வண்டி எடுத்து தண்ணி கேன் போட போயிடுவார். கூட்டம் ஜே ஜேன்னு ஒரு கடையில். நான் கொஞ்சம் நல்லா பேசி எல்லாரையும் அனுசரித்து கடையை நடத்தி வச்சுருந்தேன்னா கரெக்டாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பாடு பிரித்து வாயில் வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ஒரு பாப்பா வரும், அண்ணா வருவாங்க, இது எடுமா, அது போடு, துறம்பருப்பு இல்லை, அது இதுன்னு கேட்டுனே இருப்பாங்க. எழுந்து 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 அந்த அஞ்சு நிமிஷம் நான் வந்து நிம்மதியாக சாப்பிட முடியாது கடையில். தம்பி வயிற்றுல இருக்கும்போதே, இப்போ கையில் இருக்கான் தம்பி. தம்பியை வச்சுட்டு உண்மையாக சொல்கிறேன், கடை போய் பார்த்தேன்னா சாப்பாடு சாப்பிடவே முடியாது. வீட்டில் இருந்தே என்னால் சாப்பிட முடியாது, சாப்பாடு மெயினாக சாப்பிட முடியாது. அதுக்காவது அந்த ஒரு கால் மணி நேரம் நீ சாப்பிடுமா, நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னால் கண்டிப்பாக கடையை பார்க்கலாம். சாப்பாடு உண்மையாக சாப்பிட முடியாது, சரிங்களா? எங்கள் அக்கா எப்படி சாப்பிட்றாங்க அப்படின்னு நீங்கள் இப்போ கொஷின் கேட்பீங்க. அவங்க கடையை பார்த்துருந்தா நம்ம உண்மையாக கஷ்டப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்க்குவாங்க கொஞ்சம் நேரம் கடையை, இவங்க அந்த நேரத்தில் சாப்பிட்ருவாங்க. இல்லைன்னா கடையை சாத்திட்டே வந்துடுவாங்க. இப்போ சாயங்காலம் டைம் ரொம்ப தலைவலிக்குதுன்னா டீ குடிக்கணும்னு சொல்லிட்டு கடையை சாத்திட்டு, இப்போ நாங்கள் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோ மூணு கரெக்டாக நாலு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்ராக்சிமேட்டாக தெரியல, ஆனால் பட் கடையிலேருந்து இங்கே வரதுக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். கடையை சாத்திட்டு வந்து டீ கீ போட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. என்னால் அந்த மாதிரி தம்பியை வச்சுன்னு எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது உண்மையாக. இது வரைக்கும் நான் ப்ராக்டிஸ் பண்ணலை, பட் பண்ணுவேன், முயற்சி பண்ணுவேன். வீட்டு கஷ்டம்னு வரும்போது பண்ணுவேன். இப்போ இவர் வந்து உதவி பண்ண போய் அந்த பையனுக்கு வந்து பணம் நிறையா கடன் வாங்கி கட்டினதால இருக்கிற கடனில் இப்போ இது எக்ஸ்ட்ரா ஆனதால் டெய்லி சமாளிக்க முடியல. இன்றைக்கி கால் இன்றைக்கி கம்பல் பார்த்தீங்கன்னா நான் அடகு வைக்க கொடுத்துருந்தேன். இது வேறு யாரும் நோட் பண்ணி கேட்டிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ், கம்பல் பவுலில் போட்டிருக்கீங்களேக்கா, மூட்டுட்டிங்களா வச்ச நகையை அப்படின்னு. மூட்டம் அம்மா வீட்டுக்கு போகும்போது நகையை மூட்டு கொடுத்தாரு. எப்படியா இருந்தாலும் பிரச்சனை வரும்போது அதை நாங்கள் அடகு வச்சிருவோம். அம்மா இந்த கம்பலை ஊரில் இருக்கும்போதே சொல்லி வாங்கி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நூறுரூபா. என்ன சொல்லி வாங்கி கொடுத்தாங்கன்னா, எப்படியா இருந்தாலும் அங்கே போன உடனே அடகு வச்சிருவான் அம்மா, நீ வந்து இதை எடுத்துன்னு போ அப்படின்னாங்க. அது இன்றைக்கி காலைல நான் போடும்போது எனக்கு மனசு கொஞ்சம் கண் கலங்குச்சு. நகைன்றது அதெல்லாம் விட்டு தள்ளிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், அது எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். நிம்மதியே இல்லாமல் இப்போ குழப்பிக்கிட்டே இருக்காங்க. என்னோட முடிவுக்கு வரவே மாட்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் செய்யணுன்றாங்க. அதை செய்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். என் உடம்பு இப்போ பிரச்சனையாக இருக்குது, என்னால் முடியல. குழந்தைய வச்சுக்கிட்டே எந்த வேலை வேணாலும் நான் செய்கிறேன்றேன். குழந்தைய வச்சுக்கினே தான் நீ செய்யணும்னு திணிச்சா. அப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு ஃப்ரீடமாக எல்லாமே நான் வந்ததுலேருந்து நான் கஷ்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு அதுதான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம வந்த நாள்லேருந்து நம்ம வந்து கஷ்டம் தான் பட்டுன்னு இருக்கோம். நமக்கு ஏன் இந்த மாதிரி அவங்க திணிக்கிறாங்க திணிக்கிறாங்கன்ற மாதிரி தான் இருக்குது. அவங்க மொததாரமாக இருந்துட்டு போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோட எல்லா இதுக்கும் நான் வந்து அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறேன். ஒரு சின்னதாக விட்டு கொடுத்து ஒரு அனுசரித்து போகலாமே. நான் இன்னொரு சொல்யூஷன் சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே இப்போ வீடியோ பார்க்குற நீங்களே சொல்யூஷன் சொல்லுங்கள்.
அக்கா வந்து இருக்கிற கடையிலே துணி தைக்கட்டும், நீ மளிகை கடையை பாரு மாமா, ஆள் வச்சு தானே தண்ணி கேன் போடுற, நான் தம்பி வந்து பால்வாடியில் சேர்க்குற ஏஜாவது வரட்டும், ஒரு ரெண்டரை வயசாவது ஆகட்டும் பால்வாடியில், அந்த மாதிரி சேர்த்துட்டு கூட நான் மளிகை கடைக்கு கொஞ்ச நாள் சப்போர்ட் பண்ணிட்டு அவன் வந்து எல்கேஜி சேர்த்து விட்டு நான் வேலைக்கே போயிடுறேன், இல்லைன்னா குழந்தைய நீ காலைல பார்த்துக்கிறேன்னா சொல்லு, நான் இப்போ கூட வேலையில் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னா எதுக்குமே ஒத்து வர மாட்டுறாரு. அப்படின்னும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு தாய்மையாக ஒரு குழந்தைய வளர்க்குற அந்த பொறுப்பில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அதையே முதல்ல புரிஞ்சுக்க மாட்டுறாங்க. எத்தனையோ பேர் குழந்தைங்கள வந்து கையில் கட்டிக்கிட்டுலாம் வந்து சம்பாதிக்கிறாங்க. பேசாமல் நம்ம அப்படி கூட சம்பாதிச்சிடலாமா, மளிகை கடையில் கடை அடிக்க அப்படி கூட கிளம்பிடலாமா நம்ம உடம்பு பார்க்காம அப்படி தோணுது. தம்பி ரெஸ்ட் ரூம் போவான், அவனுக்கு சாப்பாடு ஊட்டணும், அவன் சாதாரணமாக சாப்பிட மாட்டுறான். ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆக்குறான் ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு சளி தொண்டையில் இருக்கிறதால முழுங்க முடியல குழந்தைக்கு. அதுக்காக தான் நான் ரொம்ப நாளாக டானிக் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த மாதிரி இருக்க குழந்தைய கூட்டிகிட்டு போய் கடையில் வச்சுக்கிட்டு அவன் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஆக்டிவாக இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் பிரச்சனை. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்னா கூட பயங்கர சேட்டை பண்ணி மொத்தத்தையும் கொட்டி எடுத்துருவான். அவனுக்கு தெரியல, உட்காருப்பா இதை தொடக்கூடாது அதை தொடக்கூடாதுன்னா இன்னும் கருத்து தெரியல. அதனால ரொம்ப மன குழப்பமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்ன நெக்ஸ்ட்டு பண்ணுறது, என்ன பண்ண போகிறோம், எப்படி கடை அடிக்க போகிறோம், அப்படி குழப்பமாக இருக்குது. நான் பாசிட்டிவாக திங்க் பண்ணுறேன். இன்னும் கொஞ்சம் கேப்பு தான், கொஞ்சம் சப்போர்ட்டு கொடுங்க. அவன் வந்து ஒரு பால்வாடியோ ஸ்கூலோ சேர்த்துட்டு நான் தைரியமாக வேலைக்கு போய் எல்லா கடனையும் அடைக்கிறேன் அப்படின்னு ஒரு பாசிட்டிவான வார்த்தை கொடுத்தாலும் இன்றைக்கி நிலமையே பேசு அப்படின்னு சண்டை போடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் நான் உங்கள்கிட்ட சஜஷன் கேட்குறேன். இப்போ நான் சொன்னதை வச்சு நீ வந்து என்ன பண்ணலாமா அப்படின்னு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ நான் ஒரு ஆளாக முடிவு எடுக்கிறத விட ஒரு பத்து பேர் சொன்னீங்கன்னா எனக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நான் இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுக்காகவும் கிடையாது. எனக்கு ஒரு மன ஆறுதல். உங்களை வந்து என்னுடைய நண்பர்களாகவும் சொந்த அம்மா அப்பாவாகவும் தாத்தா பாட்டியாகவும் நினைக்கிறேன். பார்க்கக்கூடிய பெரியவங்க குடும்பத்தில் இருக்க ஒரு பிரச்சனையை உங்ககிட்ட நான் சொல்கிறேன். எங்கள் குடும்பத்தில் இருக்க பெரியவங்க யாரும் காதில் வாங்காதால தான் இன்றைக்கி இந்த மாதிரி நான் வந்து உட்காந்துட்டு இருக்கேன். யாரும் எனக்கு பேசுறதுக்கு இல்லாதால தான், எனக்கு ஆறுதல் சொல்ல ஆள் இல்லாதால தான் நான் இப்படி உட்காந்துட்டு இருக்கேன். இன்றைக்கி நடக்கிற பிரச்சனையை நான் சொல்கிறேன். குழந்தைய எப்படி சேஃப்டியாக வச்சுட்டு நான் ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்றதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கள். வேறு எதுக்காகவும் நான் இன்றைக்கி வீடியோ போடல ஃப்ரெண்ட்ஸ்.